வணக்கங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதாவதுங்க, ஆறாம் இடங்கிறது ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி, வம்பு வழக்கு, பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, பிரச்சனை சிக்கல். எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எனக்கும் பிரச்சனை சிக்கல், கடன் வாங்கிட்டுங்க கட்ட முடியல, அவர் வந்து ரொம்ப கண்டிஷன் பண்ணுறாரு அப்படின்னு. ஆறாம் இடம்னா கடன், எதிரி, நோயா. அப்போது அவர் வந்து நல்ல சேலரி, நல்ல அதாவது ஆறாம் இடங்கிறது உத்தியோகம், வேலை, அடிமை தொழில். நம்ம ஆறாம் இடம் ஆறாம் இடங்கிறது தவறாக பேசக்கூடாது. ஆறாம் இடங்கிறது உத்தியோகம், வேலை, தொழில், அடிமை தொழில். அது இப்போ கவர்மெண்ட் அதிகாரிலாம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் தானே இயங்கும். அப்படி அப்படிங்கிறபோது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் மனைவிக்கு பன்னெண்டாம் இடமாக வரும். ஒரு சாதகருக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது. இவரோட சாதகத்துக்கு ஏழாம் இடம் மனைவி, அதுக்கு பன்னெண்டாம் இடம்னா விரயசானமாக வரும். பாருங்கள், நான் நிறைய சாதகத்தில் பார்த்துக்கிறேன். கடன், எதிரி, நோய், வம்பு வழக்கு. இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு வந்து ஆறாம் இடம் திசையோ புத்தியோ ஓடுது, இல்லை மூணு ஆறு எட்டு பன்னெண்டு திசை புத்தி ஓடுது அப்படின்னா அவர் ஒரு பிரச்சனை சிக்கலை மாட்ட போகிறாருன்னு அர்த்தம். அவர் என்ன அந்த அந்த ஆறாம் இடத்துக்குடையவர் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்து திசை புத்தி ஓடுறாரு, அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கணுங்க. ஆறு கூட இருக்காருங்க. அவர் ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்து ஒரு வீட்டில் ஒரு பாவகத்தை ஒரு ஒரு ராசியில் போய் உட்காந்து திசை நடத்துகிறாரு. பாவகத்தை ராசியில் உட்காந்து திசை நடத்தும் போது அந்த ஆறு கூட எங்கே உட்காந்துருக்காரு? நம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடம் மனைவி, அந்த மனைவிக்கு பன்னெண்டாம் இடம் ஆறாம் பன்னெண்டாம் இடங்கிறது நமக்கு ஆறாம் இடம். மனைவிக்கு மனைவிங்கிறது ஏழாம் இடம், நண்பர், கூட்டாளி, மனைவி அப்படிங்கிறது. மனைவிக்கு ரெண்டாம் இடங்கிறது வந்து நமக்கு எட்டாம் இடம் வரும். அப்போ அந்த ஆறாம் இடம் மனைவி, நமக்கு ஆறாம் இடம், மனைவிக்கு பன்னெண்டாம் இடம். அந்த ஆறு கூடையும் போய் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும், எந்த பாவகத்தில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும், காலப்புருஷனுக்கு எத்தனாம் இடம்னு பார்க்கணும். அப்படி எடுத்து பலன் சொன்னால் தான் இதில் வந்து ஜெயிக்க முடியும். இது வந்து பொது பலன், பொதுவான பலன் தான். நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன். ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. ஒரு மனிதன் வந்து சொத்து, சுகம், பொண்ணு பொருளோட சுகமாக வாழ்கிறாருன்னு வச்சுக்க, அது சுகம் வாழ்வியெல்லாம் கிடையாது. அதாவது வந்து அவருக்கு வந்து நோயினால் ஒரு மன வருத்தம், பிரச்சனை, இப்போ இறந்துருவோமா, ஏதோ நடக்குமா, உடம்பு ஏதோ தொந்தரவு. ஆனால் சொத்து சுகம் நிறையா இருக்கும், பணம், வருமானம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆறாம் இடம் ஒருத்தர் ஆறாம் இடம் ஆறாம் இடத்துல வந்து ஒரு திசை ஓடும்போது அப்போ ஆனால் அவருக்கு வந்து பயம் வரும், உடம்புல நோய் வந்துருமா, நம்ம இறந்துருவோமா, நான் எதாவது நடக்குமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சிக்கல் அந்த மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். நாங்கள் சாதத்தை எடுத்துன்னு சொல்லுவோம். ஏன்னா இவர் சொத்து சுகம் பொண்ணு பொருளோட போயிட்டுருக்காரு, ஆறு கூட இந்த திசை ஓடுது, ஆறு கூட மூணாறு எட்டு பன்னெண்டு ஓடிட்டுருக்கு. அப்போ இறப்ப நேர்ந்துடுமான்னு அவருக்கு பயம். ஆயில் பயமே வந்துட்டு ஐயா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஆமாம்பா. என்னங்க, மனைவிக்கு பன்னெண்டாம் இடம் வருதுல, இவரை ஆறாம் இடம். நான் என்ன சொல்லுவேன் தெரியுங்களா, சொத்து சுகம் எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது, உடம்பு ரீதியாகவே ஃபால்ட்டு. ஒன்று, ஒரு மனிதனுக்கு வந்து எந்த எந்த திசையே ஓடட்டும். இப்போ மூணாறு எட்டு பன்னெண்டு ரெண்டுக்கும் ஆறு கூடிய திசையை ஓடட்டுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அப்போ லக்கணத்துக்கு ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. நான் சொல்லுவேன், உங்களுக்கு வந்து இப்போ ஆறு கூடிய திசை ஓடுது, இப்போ பன்னெண்டு கூட, இப்போ ஒவ்வொரு திசையும் நம்ம கணக்கெடுத்துக்கலாங்க. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது நீங்கள் நீங்கள் சொத்து சுகம் எல்லாமே இருக்குது, உங்கள்கிட்ட ஃபைனான்ஸு எல்லாம் இருக்கும், டிரைவிங் எல்லாமே, வண்டி கார் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஃபைனான்ஸில் ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் கடனை வாங்குங்க, கேட்டு வாங்க. ஆனால் நீங்கள் இருக்கிற கெப்பாசிட்டியில் அவங்க தெரியக்கூடாது, தெரிஞ்சால் காசு தர மாட்டாங்க. ஆனால் வேறு ஒரு நபர் நண்பர் மூலிமா போய் எனக்கு இவ்வளோ வேணும் வாங்கி கொடு சொல்லி ஃபைனான்ஸில் பாண்டில் கையெழுத்து போட்டு நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு மாதம் கேட்கணும், வட்டி கட்டலைங்க, வட்டி கொடுங்கய்யா, வந்து வட்டி கட்டிட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்லணும். இப்படியே வச்சிங்கன்னா உங்கள் உடம்பு ரீதியாக நோய் வராதுங்க. உங்களுக்கு நோய் இப்போ எல்லா சொத்து சுகம் இருக்குது, நோய் வந்துட்டு இருக்குது, ஹார்ட்டு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, ஆறாம் இடங்கிற வயிற்றுல பிரச்சனை, செரிமான கோளாறு, சாப்பிட்டா உடனே ரெட்டின் போகிறேன், இந்த மாதிரிலாம் ஒரு தொல்லை நிறையா சாதனை நான் பார்த்துக்கிறேன். அப்போ அவங்க என்னென்னா, நீங்கள் கடன் வாங்கிங்க, வட்டி கட்டுங்க, கடன் வாங்கி கட்டி வட்டி கட்டுங்க. அவர் ஃபோன் பண்ணி கூப்பிடணும், டைம் ஆச்சுங்க வந்து வட்டி கட்டிட்டு போங்கன்னு அவர் கூ ஃபோன் பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறில் எந்த பிரச்சனை வராது. ஆறாம் இடம் நோய், கடன், எதிரியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கலாம். அது இல்லைங்க, வயிறெல்லாம் நல்லா இருக்குதுங்க, கடன்லாம் அதில் வாங்குற அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு எதிரி தாங்க வளர்ந்துட்டாங்க. எப்படிங்க அவங்க சொல்லுவாங்க, எதிரி தாங்க எனக்கு அதிகமாக இருக்குது, தொழில் போட்டி அதில் இதில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதிரி வளருது அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னா, எதிரி அப்படின்னா இந்த காவல் தெய்வம் கருப்பணசாமி இந்த மாதிரி ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் மூணு சுருட்டு சூடம் வாங்கி வழிபாடு வச்சுக்கிட்டு, அதாவது இன்னொன்று சொல்கிறேங்க, எதிரி இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், எதிரி இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. எதிரி நமக்கு வேணும், புரியுதுங்களா? ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி, உடம்பு சரியில்லை இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்குது, அது மாதிரி எதிரி நமக்கு வேணும். இந்த எதிரி வந்து அவர் வீழ்ந்தும் போகக்கூடாது, என்னங்க, நாமும் நல்லா இருக்கணும், எதிரியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எலுமிச்சம்பழம் குத்திடுவாங்க. மூணு எலுமிச்சம்பழம் மூணு சுருட்டு சூடம் வாங்கிட்டு போங்க. மேற்கு பார்த்த கருப்பனுக்கு நீங்கள் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம், நீங்கள் நீங்கள் ஜெயிக்கணும் அல்லவா, எதிரியை விட நீங்கள் ஜெயிக்கணும் அல்லவா, அதனால் வந்து காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடாது. மேற்கு பார்த்த கருப்பனுக்கு மூணு எலுமிச்சம்பழம் மூணு சுருட்டு சூடம் வாங்கி வழிபாடு வச்சுட்டு வாங்க. அப்போ எதிரி வந்து உங்கள் ரயிலில் வரமாட்டார், அவர் வாட்டில் அவர் ரூட்டை பார்த்துட்டு போவார், நீங்கள் உங்கள் ரூட்டை பார்த்துட்டு நீங்கள் வாட்டில் போயிட்டே இருக்கலாம். இது ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை, சிக்கல். இது வந்து நம்ம சொல்கிறது வந்து பொதுவான பலன். உங்கள் சாதகத்தில் லக்கணாதிபதி ஒன் அப்போ ஆறு கூட எங்கே இருக்கார், என்ன நட்சத்திரம் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பலன் உங்களுக்கு வரும். என்னங்க, நீங்கள் சாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் லைவாகவே ஃபோன்லேயே நான் பலன் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு ஆசைப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். நான் அந்த இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரு, இதுக்கு வந்து நீங்கள் சாதகம் அனுப்பிச்சிட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு ஃப்ரீ டைம் அப்படியே இல்லை எனக்கு டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கே ஃபோனில் கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. ம், வாழ்க வளமுடன்.